Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவு ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் நமக்குள்ள ஓர் உயர்ந்த குணத்தால் நம்மிடம் ஶ்ரீ அன்னை அதிகமாக செயல்பட்டு உயர்வு முன்னேற்றம் தருவார். தவிர்க்க முடியாதவை விலகியுள்ள நிலையில் அந்த உயர்ந்த குணத்தை புறக்கணித்தால் அதனால் இதுவரை கிடைத்த பாதுகாப்பு இனி இல்லை என்றாகிறதா. அதாவது உயர்ந்த குணம் இருக்கும் பொழுது ஸ்ரீ அன்னையோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த குணம் மாறும் பொழுது நமக்கு வர நன்மை எல்லாம் நம்மை விட்டு விலகும் என்பது தான். 10 வருஷமாக நண்பர்களாக இருக்கிறாங்க. அதில் 2 பேர், 2 கூட்டாளிகளில் ஒருவருக்கு மற்றவரை விலக்கிவிட்டால் நல்லது ஏன்னா அவங்களுக்கு தோணும். 10 வருஷமாக ஒன்றா ஃப்ரெண்டாக இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒருத்தரை விலக்கி விட்டால் நல்லதாக இருக்குமோ அப்படின்னு தோணும். உன்னுடைய விசுவாசத்தால் ஶ்ரீ அன்னை உன் வாழ்வில் அதிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, விசுவாசமாக இருக்கிறத, உண்மையாக இருக்கிறத, நம்பிக்கையாக இருக்கிறத அந்த நண்பரிடம். ஆனால் சுயநலம் கருதி நம்ம அவங்கள விலகி, நம்மளை விட்டு விலகி போனால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதா, அந்த மாதிரி எண்ணம் வந்தால் அதிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது விசுவாசத்தை நீ கைவிட்டால் ஶ்ரீ அன்னையின் பாதுகாப்பு குறையும். நேற்று வரை விலகி இருந்த ஆபத்துக்கள் இன்று விலக்க முடியாதவையாகிவிடும். நல்ல ஒரு கருத்து. அதாவது விசுவாசமாக ஒருத்தருக்கு நம்பிக்கையாக 2 பேரும் இணைந்து நண்பர்களாக இருக்கும் பொழுது சுயநலத்தால் அவரை விலக்கி, அவர் நம்மளை விட்டு விலகி போனால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு காரணம் இல்லாமல் நினைக்கும் பொழுது, 2 பேரும் விசுவாசமாக செயல்படும் போது, நல்ல எண்ணங்களுடன் 2 பேரும் செயல்படும் போது ஶ்ரீ அன்னையின் பாதுகாப்பும் ஶ்ரீ அன்னையின் அருளும் இருக்கு. அதிலிருந்து கெட்ட எண்ணம் வரும் பொழுது ஶ்ரீ அன்னையின் பாதுகாப்பு விலகுகின்றது. அப்புறம் நான் வருமானமும் குறைகின்றது. இதனால் ஶ்ரீ அன்னை அவங்க கிட்ட இருந்து விலகிடுவாங்க. இதுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக மனிதன் எளிமையானவன், அதிக கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொள்ளாதவன், உயர்ந்த குணங்களால் நிரப்ப பெறாதவன்.
திறமைகளின் உறைவிடமாக மனிதன் இருப்பதில்லை. ஆனால் எவரிடமும் ஒரு கட்டுப்பாடு இருக்கும், ஓர் உயர்ந்த குணம் காணப்படும், ஒரு திறமை இருக்கும். ஸ்ரீ அன்னையிடம் வந்த பின் ஸ்ரீ அன்னை அவற்றின் மூலம் அதிகமாக செயல்பட்டு அவனுடைய நிலைக்கு எதிர்பார்க்க முடியாதவற்றை கொடுப்பதுண்டு. அவனுடைய நிலைக்குரிய குறைகளையும் கஷ்டங்களையும் ஆபத்தையும் விலக்குவதுண்டு. மனிதன் தன் நிலையை அறிந்து அருளின் செயலறிந்து மேலும் அதிக நல்ல குணங்களையும் திறமைகளையும் ஏற்றுக்கொண்டு வேண்டாதவற்றை முனைந்து விலக்க வேண்டும். ஆனால் மனிதன் அதுபோல் செயல்படுவதில்லை, மாறாக செயல்படுவதும் உண்டு. ஸ்ரீ அன்னையின் அன்பு. வீட்டில் ஒருத்தவங்க வந்து ஒரு பெண்ணை எடுத்து திருமணம் செய்து கொள்கிறாங்க. பெண்ணை மணந்த பெண் திருமணத்திற்கு பெண் சமாதி தரிசனம் செய்ய வர அவங்க திருமணத்துக்கு பிறகு அந்த பெண்ணோட கணவர் சமாதி தரிசனம் செய்யறதுக்கு கூப்பிடுறாங்க. நான் வரலை அப்படின்ட்டு அவங்க மறுக்கிறாங்க. திருமணத்தன்று வந்து திருமணமான பிறகு முதல் முதல்ல தன் கணவருக்கு அந்த பெண் வந்து ஸ்ரீ அன்னை 50 விதவிதமான படங்கள் அடங்கி அன்னை புத்தகம் ஒன்றை அவங்க கணவருக்கு பரிசளிக்கிறாங்க. அவங்க கணவர் வந்து அந்த புத்தகத்தில் இருக்கிற ஸ்ரீ அன்னையோட படத்தை பார்க்க மறுத்தார். அதில் அவருக்கு விருப்பம் இல்லாத போது அவர் நடந்துக்கிட்டாரு. அந்த பெண் சொல்கிற சமாதி தரிசனம் என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கேட்கவும் சரி சமாதி தரிசனத்துக்காக அவங்க பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க. பாண்டிச்சேரியில் ஸ்ரீ அன்னையோட ஆசிரமத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ அவங்க கணவரோட குணம் மாறுது. அதாவது உயர்ந்த குணம் அதாவது அவங்க கணவருக்கு வந்து நான் உள்ளே வரலை, எனக்கு விருப்பம் இல்லை, வா நம்ம ஊருக்கே போயிடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. திரும்ப போயிட அவர்கிட்ட வந்துட்டு வாசலோடு நின்று திரும்பி போயிட்டாரு. வேண்டாம் நம்ம மாநிலத்துக்கு போகலாம், உள்ளே போக வேண்டாம் அப்படின்னு. ஸ்ரீ அரவிந்தர் சமாதிக்கு வர ஒத்துக்கொண்டவர் ஆசிரம வாசல் வரைக்கும் வந்துட்டு மனம் மாறி நான் பார்க்க விருப்பம் இல்லை, வா வீட்டுக்கு போயிடலாம், நம்ம ஊருக்கே போயிடலான்ட்டு அவர் காரில் வந்து ஏறி புறப்படுறாங்க. ரெண்டு பேரும் ஆசிரமத்தில் சமாதி தரிசனம் பார்க்கல. கார் வந்து போயிட்டுருக்கு. கிருஷ்ணா நதிக்கரை ஓரமாக கார் போயிட்டுருக்கு ரோட்டில். கார் ஆற்றில் வந்து எதிர்பாராத விதமாக விழுந்துருத்தோம். எப்படியும் அதிலிருந்து வெளியே வந்து நீந்தி தப்பித்து கொண்டார்கள். இதுவரை ஜாதகம் பார்க்காதவர் அப்பொழுது ஜாதகத்தை எடுத்து பார்க்குறாரு. அது ஜாதகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இந்த கண்டத்துலேருந்து தப்பிச்சதே பெரிய விஷயம், உங்கள் இந்த கண்டத்துல நீங்கள் போயிருக்க வேண்டியவங்க அப்படின்ட்டு ஜாதகத்தில் வந்து சொல்கிறாங்க. உங்களால் தப்பிச்சு இருக்க முடியாது, எப்படி தப்பிச்சு வந்தீங்க அப்படின்ட்டு. தற்செயலாக அவர் வாழ்வு ஸ்ரீ அன்னையை நோக்கி வந்தது. ஆனால் அவர் மனமும் செயலும் தடையாக இருந்தது.
தடையை மீறி வந்து செயல்படுவதுண்டு. மீண்டும் மீண்டும் தடையான மனநிலையையும் செயலையும் வற்புறுத்தினால் அருள் செயலற்று போகும். இது உண்மை கதை தான். இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து எந்த கால சூழ்நிலையிலும் நம்ம வந்து அவங்க காப்பாற்ற தவற மாட்டாங்க. கூட்டாளியை அழிக்கும் விருப்பம் உள்ளவருக்கு சகோதரனை அழித்துவிட்டு அவன் சொத்தை பறிக்கும் மனப்பான்மை உள்ளவருக்கும் தம்பிக்குள்ள கெட்ட குணம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும், அண்ணனுக்கு மட்டும் தெரியாமல் இருக்கும். அண்ணன் ஸ்ரீ அன்னை பக்தராக இருந்து பெரிய நிலைகளை அடைவான். தம்பி அவனுக்கு ஜன்ம எதிரி. ஆனால் அண்ணனுக்கே தம்பி மேல் ரொம்பவே உயிர். இது போன்ற நிலையில் ஸ்ரீ அண்ணன் வந்து விரும்பி தம்பிக்கு செய்யும் நல்லதே அவனுக்கு ஆபத்தாக முடியுமா? அன்னையின் அருள் சில சமயம் காப்பாற்றும், சில சமயம் காப்பாற்ற முடியாமல் போய்விடும். இது எதனால்? அவங்க தம்பிக்கிட்ட இருக்கிற கெட்ட குணத்தால தான். கெட்ட குணம் வந்து ஸ்ரீ அன்னையின் அருள் வேலை செய்ய தடையாக இருக்கும். இதை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீ அன்னையின் அருள் சில சமயம் காப்பாற்றும், சில சமயம் காப்பாற்ற முடியாமல் போய்விடும்னா அதற்கும் ஒரு காரணம் இதுதான். சில சமயம் காப்பாற்ற முடியாமல் போய்விடும். ஸ்ரீ அன்னையின் அருள் இப்படிதான் அனைவருக்கும் வேலை செய்கின்றது. அண்ணனுக்கு ஒரு சேவை சந்தர்ப்பம் ஏற்படும், அதை தம்பி வந்து செய்கிறாங்க. அதன் மூலம் அருள் அவனை காக்கும். ஆபத்து சூழ்ந்துள்ள நிலையில் அவன் செயல் அவனுக்கு கவசமாக அமையும். சில சமயம் ஸ்ரீ அன்னை தரிசனம் அடுத்து வருவதால் அவன் காப்பாற்றப்படுவான். சில சமயம் அதுபோல் அரிய வாய்ப்புகளை வலிய விலக்குவான். ஆபத்து தலைமீதிருக்கும் பொழுது, அதுவும் அவன் செயலால் ஆபத்து உருவாகி உள்ள பொழுது நண்பன் ஆசிரமம் போகலாம் என அழைப்பார். நான் வரவில்லை, சினிமாவுக்கு போகிறேன் என்று விலகுவான். அப்படி வலிய விலகி போகிறவருக்கு அருள் பாதுகாப்பு அளிப்பது நிலையில்லை என்று குறிப்பிடப்படுகின்றது. நம்ம இந்த பதிவிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நல்லவருக்கு ஸ்ரீ அன்னையோட அருளும் பாதுகாப்பும் எப்பவுமே கிடைக்கும். நம்ம வந்து கெட்டவருக்கு உதவி செய்தாலும் அதன் பலன் வந்து அவங்களுக்கு போய் கிடைக்காது. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்ட குணம், அதனால் அவங்களுக்கு எந்தவித பலனும் அளிக்கப் போவதில்லை என்பது தான் இந்த பதிவு.